துல்லியமாய் நம்முடைய காலத்துல நம் கண்களுக்கு முன்பாக ஆயத்தமாயிருக்கு. அப்போ இதெல்லாம் 7 வருஷம் கழிச்சு நடக்க போகுது. அந்த 7 வருஷத்துக்கு முன்னாடி தான் நாம வருகை எதிர்பார்க்கிறோம். சபை எடுத்துக்கொள்ளப்படும், ஒரு குறிப்பிட்ட பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். அப்போ இந்த 7 வருஷம் கழிச்சு நடக்க போற ஒரு சம்பவத்துக்கே உலகம் இவ்வளவு ஆயத்தமா இருக்குதுன்னா, இதுல 2 காரியத்தை நம்ம செய்யணும். ஒன்று, அந்த 7 வருஷம் ரொம்ப சீக்கிரம் சமீபம்ன்றது நமக்கு தெளிவா தெரியுது. ஏன்னா இத்தனை வருஷத்துல நடக்காதது இப்ப நடக்குது. இப்ப வேக வேகமாக ஏலியன் கதைகள் சொல்லப்படுது, எல்லா இடமும் ஏலியன் படங்கள் எடுக்கப்படுது, விஞ்ஞானிகள் ஏலியன்ஸ் பத்தி பேசுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க வர்ற காலம் நெருங்கிருச்சுன்னு அர்த்தம். அவங்க எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. பிசாசு தனக்கு கொஞ்ச காலமே உண்டு என்று பிசாசுக்கு தெரியுது கொஞ்ச காலம்னு. நமக்கு தெரியும் இன்னும் கொஞ்ச காலம் தான் இருக்குன்னு. நாம சொல்றோம் இன்னும் காலம் செல்லும், அதெல்லாம் முடிவு இப்ப வராது, அது இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும், பயப்படாதீங்க, நடக்காது, அப்போ வராது, இப்போ வராது. வசனம் சொல்லுது பிசாசுக்கு இன்னும் கொஞ்ச காலம் இருக்குன்னு நினைக்கிறான். நாம அவனுக்கே கொஞ்ச காலம் இருக்குன்னு தெரியும் போது அவனை விட நமக்கு டைம் கம்மி. அப்ப நம்ம இன்னும் எவ்வளவு ஆயத்தப்படணும், நம்ம இன்னும் தேவனை சந்திக்க எவ்வளவு ரெடி ஆகணும்.